வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் டாக் ஆஃப் the டவுனாக இருக்கக்கூடிய முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். annamalai திமுகவையும் அதிமுகவையும் பங்காளி கட்சிகள் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாரு. annamalai பங்காளி கட்சிகள் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சதுலேருந்து அந்த வார்த்தை தமிழக அரசியல் முழுவதும் இப்போ பரவலாக எல்லா இடத்துலையும் நம்ம பார்க்க முடியுது. திமுகவையும் அதிமுகவையும் யாரெல்லாம் விமர்சனம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்களோ ரெண்டு பேரும் பங்காளி கட்சிகள் அப்படிங்கிற வாதத்தை முன்வைக்க வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. இது திமுகவுடைய தலைமைக்கும் சரி அதிமுகவுடைய தலைமைக்கும் சரி இப்போ வந்து கடுமையான ஒரு கோபத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி நான் சொல்லியிருந்தேன். இப்போ சட்டப்பேரவை கூட்டத்தொடர் வந்து தொடங்கியிருக்கு. சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் அதிமுகவும் திமுகவும் பங்காளிகள் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ உறுதிப்படுத்தியிருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னு பாஜகவினர் சில பதிவுகளை போடுறாங்க. அப்படி என்ன தெரியுமா, ஒரே நாடு ஒரே தேர்தல் இதை வந்து மத்திய அரசாங்கம் கொண்டு வருவதற்கு பிளான் வந்து பண்றாங்க. உடனே நடக்காது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது பாராளுமன்ற தேர்தலில் சட்டமன்றங்களுக்கும் பாராளுமன்றத்துக்கும் ஒரே நேரத்தில் தேர்தல் வருவதற்கு வாய்ப்புகள் வந்து இருக்கு. இதுக்கு வந்து இந்த ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு எதிராக திமுக நேற்று வந்து ஒரு தீர்மானத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. annamalai என்ன சொன்னாரு அப்படின்னா, திமுகவுடைய முன்னாள் தலைவர் கலைஞர் கருணாநிதி அவர்கள், ஸ்டாலின் அவர்களுடைய தந்தை, இந்த ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு ஆதரவு வந்து தெரிவிச்சாரு. அவருடைய சுயசரிதை புத்தகம் இருக்குல்ல, நெஞ்சுக்கு நீதி புத்தகத்துடைய இருநூத்தி எழுபத்தி ரெண்டாவது பக்கம் இருநூத்தி எழுபத்தி மூணாவது பக்கத்துல அவர் சொல்லியிருக்காரு, சட்டமன்றத்துக்கும் நாடாளுமன்றத்துக்கும் ஒரே நேரத்தில் வந்து எலெக்ஷன் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய விருப்பத்தை தெரிவிச்சிருக்காரு அப்படின்னு annamalai நேற்று வந்து சோசியல் மீடியால பதிவு போட்டாரு. செய்தியாளர் சந்திப்புலையும் இதை வந்து எக்ஸ்பிளைன் வந்து பண்ணாரு. இப்போ அதிமுகவுடைய ஸ்டாண்ட் இருக்கு பார்த்தீங்களா, செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அப்ப அதிமுக இந்த ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு ஆதரவு தெரிவிச்சாங்க. அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த ஒன் எலெக்ஷன் ஒன் நேஷன் அப்படிங்கிற இது இருக்கு பார்த்தீங்களா, இதற்கு ஆதரவு தெரிவித்து அவருடைய சோசியல் மீடியாலையும் பதிவு போட்டிருந்தாரு. இதை நம்ம மறக்க முடியாது. ஓகே, நேற்று வந்து சட்டப்பேரவையில் ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு எதிராக திமுக தீர்மானத்தை வந்து கொண்டு வராங்க. அதிமுக என்ன பண்ணிருக்கணும், அவங்க ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு ஆதரவு தெரிவிச்சாங்க முன்னாடி. ஆனா சட்டப்பேரவையில் நேற்று திமுக கொண்டு வந்த தீர்மானத்துக்கு எதிராக ஓட்டு போடலை அப்படிங்கிற செய்தியை நம்ம வந்து கேள்விப்பட முடியுது. பாஜகவினர் இதை தான் தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் பங்காளி கட்சிகள் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டாரு, இப்ப ப்ரூவ் ஆயிருச்சு பாருங்க அப்படின்னு பாஜகவினர் பதிவுகள் போடுறதை நம்ம பார்க்க முடியுது. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் அவங்க பாஜகவோட கூட்டணியில் இருக்கும்போது சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்டுக்கு ஆதரவாக கருத்துக்களை வந்து தெரிவிச்சாங்க. ஓகே, இதனால தமிழகத்தில் இருக்கக்கூடிய எந்த சிறுபான்மை மக்களுக்கும் பாதிப்பு இல்லை அப்படின்னு வந்து சொன்னாங்க. ஆனா இப்போ வந்து திமுக என்ன ஸ்டாண்ட் எடுக்கிறாங்களோ அந்த ஸ்டாண்டை தான் எடுக்கிறாங்க. சிஏஏ தமிழக மக்களுக்கு வந்து ஆபத்து, சிஏஏக்கு எதிராக இப்பெல்லாம் வந்து வாய்ஸ் கொடுத்துட்டு இருக்காரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அப்ப நீட் தேர்வை திமுகவும் எதிர்க்கிறாங்க, அதிமுகவும் எதிர்க்கிறாங்க. பிறகு பார்த்தீங்கன்னா இந்த சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்டை திமுகவும் எதிர்க்கிறாங்க, அதிமுகவும் எதிர்க்கிறாங்க. இருபது வருடங்களுக்கு மேல சிறையில் இருக்கக்கூடிய சிறை கைதிகள் இருக்காங்களா, இஸ்லாமிய சிறை கைதிகளை வந்து விடுதலை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு திமுகவும் சொல்றாங்க, அதிமுகவும் சொல்றாங்க. அப்ப கூட டிபேட் வந்துச்சு. கோவை குண்டுவெடிப்பு வழக்குல கைது செய்யப்பட்டவர்கள் சிறையில் இருக்காங்க, இருபது வருடங்களுக்கு மேலாக சிறையில் இருக்காங்க, அவங்களையும் ரிலீஸ் பண்ணணுமா ரிலீஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு பாஜகவினர் சொல்றாங்க. ஆனா திமுகவும் அதிமுகவும் ரிலீஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுல உறுதியா இருக்காங்க. அப்ப அதிமுக சமீப காலமாக திமுக என்னென்ன சொல்றாங்களோ அதை தான் வந்து ஃபாலோ பண்ணிக்கிறீங்க. அப்புறம் எதுக்காக தனியா அதிமுக அப்படிங்கிற கட்சியை வந்து வச்சிருக்கணும், தாய் கழகமான திமுகலே சேர்த்துற வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு இப்ப வந்து பாஜகவினர் கடுமையான விமர்சனங்களை வந்து முன்வைக்கிறத நம்ம வந்து பார்க்க முடியுது. இது போன்ற பரபரப்பான விவாதங்கள் நடக்கும்போது இன்னொரு பக்கம் தமிழக முதலமைச்சரும் திமுக தலைவருமான ஸ்டாலின் அவர்கள் சட்டப்பேரவையில் அதிமுக குறித்து பேசியிருக்காரு. என்ன பேசியிருக்காருன்னா, பாஜகவோடு கூட்டணியில் இருக்கும்போது அதிமுக சில விஷயங்கள்லாம் பேசாம இருந்தாங்க. ஆனா இப்ப அதிமுகவும் பாஜகவை விமர்சனம் பண்ண வந்து தொடங்கியிருக்காங்க பாத்தீங்களா, அது உள்ளபடி ஆறுதல் அளிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலின் அவர்களும் பேசியிருக்காரு. அப்ப திமுக அதிமுக உடைய இப்ப கோல் என்ன தெரியுமா? மூணாவதா பாஜகவை உள்ள விட்டுறக்கூடாது, பாஜக இந்த திராவிட கட்சிகளுக்கு மாற்றாக வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுல இவங்க வந்து ஒரு ரகசிய ஒரு கூட்டணி மாதிரி பேசி நம்ம ரெண்டு பேர்ல மாறி மாறி யாரு வேணா வரலாம், ஆனா பாஜகவை உள்ள விட்டா நம்ம ரெண்டு பேர்ல ஒருத்தர் கண்டிப்பா காலி அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ பேசி வச்சிருப்பாங்க போல அப்படின்னு பாஜகவினர் பதிவுகள் போடுறத நம்ம வந்து பாக்குறோம். காங்கிரஸ் இருக்கு பாத்தீங்களா, காங்கிரஸ் தமிழகத்துல ஒரு காலத்துல ஸ்ட்ராங்கா இருந்துச்சு. காங்கிரஸை வீழ்த்த திமுக அப்படிங்கிற கட்சி வந்து உருவாகுது. பிறகு திமுகவை வீழ்த்த அதிமுக அப்படிங்கிற கட்சி உருவாகுது. எம்ஜிஆர் தீய சக்தி திமுக அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டாரு. ஆனா இப்ப இருக்கக்கூடிய அதி அதிமுகவினர் திமுகவை பங்காளிகள், பங்காளி கட்சிகள் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. அப்ப இதுல இருந்தே அதிமுக எந்த அளவுக்கு அவங்களுடைய ஸ்டாண்ட்ல பின்னடைவை சந்திச்சிருக்கு, எதுக்காக கட்சி வந்து தொடங்கப்பட்டுச்சோ அதுல இருந்து படிப்படியாக இந்த கழுதை தேஞ்சு கட்டெரும்பு ஆகுது அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அது மாதிரி அதிமுக அவங்களுடைய எதுக்காக கட்சி ஆரம்பிக்கப்பட்டுச்சோ அந்த ஸ்டாண்ட்ல இருந்து படிப்படியாக இறங்கி இப்ப கீழே வந்திருக்கு. பங்காளி கட்சி அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இப்ப அதிமுக வந்துருச்சோ அப்படிங்கிறதான் இப்ப நிறைய பேருடைய கருத்தா வந்து இருக்கு. இதை நம்ம பார்க்கும்போது இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பாஜகவினர் ஸ்ட்ராங்கா சொல்லக்கூடிய விஷயம் ஒண்ணுதான். சமீப காலமாக அண்ணாமலைக்கு இளைஞர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு ஆதரவை பார்க்க முடியுது. அவர் கொடுக்கக்கூடிய பத்திரிகையாளர் சந்திப்பு இல்லை ஒரு மேடை பேச்சு வந்து பேசுறாரு அப்படின்னா, இப்ப கூட ஏசிஎஸ் மருத்துவக் கல்லூரியில மெடிக்கல் காலேஜில் மருத்துவ மாணவர்கள் முன்னிலையில ஒரு ஒரு மணி நேரம் இருபத்தி ஒரு நிமிடம் கொண்ட ஒரு ஸ்பீச்சை வந்து பேசினாரு. அப்ப கூட ஒருத்தர் வந்து கேள்வி எழுப்பினார். ஒரு மாணவர் எழுந்து எப்படி வந்து இந்தியாவுடைய அந்த ஜிடிபி எல்லாம் இருக்கு பார்த்தீங்களா, அது சீனாவை விட நாலு மடங்கு பின்தங்கியில இருக்கு, எப்படி வந்து சீனாவை நம்மளால வந்து வீழ்த்த முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி வந்து எழுப்புறாரு. உடனே அந்த ஸ்பாட்ல புள்ளி விவரத்தோட annamalai வந்து பதில் கொடுக்குறாரு. என்ன பதில் தெரியுமா? இப்போ இந்தியால ஃபியூச்சர்ல இளைஞர்களுடைய பாப்புலேஷன் அதிகமா இருக்கும். சைனா பீக்கில் இருக்கும்போது கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ஓரு கோடி பேர் வேலை வந்து பார்த்தாங்க. அதுதான் உலகத்துல ஒரே நேரத்துல தொண்ணூத்தி ஓரு கோடி பொதுமக்கள் ஒரு நாட்டை வேலை பார்த்தது பீக்கா இருந்துச்சு. இதே மாதிரி ரெண்டாயிரத்தி முப்பத்தி நாலு முப்பத்தி அஞ்சுல இந்தியாவில் தொண்ணூற்றி ஏழு கோடி பேர் வந்து வேலை பார்ப்பாங்க. அப்போ டெஃபினட்டாக நம்ம யங்கு ஃப்யூச்சரில் யங் பாப்புலேஷன் நம்ம இந்தியாவில் அதிகமாக இருக்கும். அதனால நம்ம சீனாவை வீழ்த்துவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஈஸி கிடையாது, டஃப் தான். ஆனால் கண்டிப்பாக நம்ம ஒரு ஐம்பது வருஷம் நாற்பது வருஷத்தில் நிச்சயமாக சீனாவை வீழ்த்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு annamalai குறிப்பிட்டிருக்காரு. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாவது நம்ம டெமோக்ராட்டிக் இன் நேச்சர். ஓகே, நம்ம ஜனநாயகத்தை ஃபாலோ பண்ணுறவங்க. ஆனால் சீனாவில் வந்து அப்படிப்பட்ட ஜனநாயகம்லாம் கிடையாது. ஒன்று நம்ம யங்கு, ரெண்டாவது டெமோக்ராட்டிக் இன் நேச்சர். அதனால நிச்சயமா சீனாவை நம்ம இந்தியா வீழ்த்தும் அப்படின்னு annamalai குறிப்பிட்டிருக்காரு. அப்போ இந்த ஒரு கேள்விக்கு எவ்வளவு புள்ளி விவரத்தை அவர் வந்து பதிலாக கொடுக்குறாரு பாருங்க. இதுதான் இளைஞர்கள் மத்தியில் annamalai மீதான அந்த பாப்புலாரிட்டியை வந்து அதிகரிக்குது. ஸோ இதை பார்த்துட்டு திராவிட கட்சிகளுக்கு பயம். என்ன போற போக்க பார்த்தா திராவிட கட்சிகளை annamalai வீழ்த்திடுவாரோ அப்படிங்கிற பதட்டத்தில் தான் இப்போ வந்து எப்படியும் பாஜகவை உள்ள விட்டுறக்கூடாது, அதிமுகவுக்கு மாற்றாக பாஜக வந்துடக்கூடாது, திமுக அதிமுகவுக்கு மாற்றாக பாஜக வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுல eps சரி ஸ்டாலின் அவர்களும் சரி இப்ப மறைமுக ஒப்பந்தம் போட்டு இப்ப செயல்பட்டு இருக்காங்க அப்படின்னு பாஜக உறுதியாக சொல்றாங்க. இதை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.